தோனியை விட Rohit Sharma சிறந்த கேப்டன். பல இடங்களில் இதற்கான சண்டைகள் நடந்ததை அனைவரும் அறிவோம். ஆனால் அதற்கு மற்றொரு சாட்சிதான் 2024 T20 உலகக்கோப்பையில் Pakistan உடனான போட்டி. வெறும் 120 ரன்களை மட்டுமே இலக்கு என்ற சந்தோஷத்தில் களமிறங்கிய Pakistan அணிக்கு நான் இருக்கும் வரை வெற்றியை தரமாட்டேன் என கைகளை கட்டிக்கொண்டு இரும்பு தூண் போல் நின்றுள்ளார் Rohit Sharma. Pakistan அணிக்கு எதிராக மிக குறைந்த இலக்கை வைத்து பெறப்பட்ட வெற்றி இதுவே ஆகும். அந்த போட்டியில் ரசிகர்கள் பலரும் அறியாத சில கேப்டன்சி நுணுக்கங்களை இதில் பார்க்கலாம். நியூயார்க் பிட்ச் மிகவும் மெதுவாக வருகிறது என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். இந்திய அணி 89 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகள் என நல்ல நிலைமையில் இருந்த போதும் 19 ஓவர்களில் 119 ரன்களுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆனது. அதாவது வெறும் 30 ரன்களுக்குள் விக்கெட்டுகள் சரிந்துவிட்டன. இதற்கெல்லாம் காரணம் நேரம் போக போக பிட்ச் ஸ்லோவாகி கொண்டே இருந்ததுதான். அந்த ஆயுதத்தை தான் Rohit தும் எடுத்தார். எப்போதுமே நட்சத்திர பவுலரான Bumrah வுக்கு தான் முதல் ஓவரை கொடுத்து பார்த்திருப்போம். ஆனால் இந்த போட்டியில் திடீரென ஹர்தீப் சிங் மற்றும் முகமது சிராஜ் ஆகியோர் மாறி மாறி வீசினர். பிட்ச் ஓரளவிற்கு மெதுவாக வருகிறது என்று தெரிந்தவுடன் தான் Bumrah வுக்கு ஓவர்கள் தரப்பட்டது. அதன் பலனாக 5 ஓவரை வீசி பாபர் அசாமின் விக்கெட்டை கைப்பற்றினார். நேற்றைய போட்டியில் Bumrah வை விட Rohit Sharma அதிகம் நம்பியது Hardik Pandya வை தான் என கூறலாம். ஏனென்றால் ஸ்லோ பிட்ச்களுக்கான ஸ்பெஷல் வீரராக இருப்பவர் Hardik Pandya. அதுவும் Pakistan வீரர்களை எப்படி ஷாட்களை ஆட தூண்ட வைக்க வேண்டும் என்பதிலும் Pandya கெட்டிக்காரர். முடிந்தவரை Hardik Pandya வை தாமதமாக கொண்டு வந்தார். மற்ற சில பவுலர்களுக்கு முன்கூட்டியே ஓவர்களை கொடுத்து ரன்களை மட்டும் கசியாமல் பார்த்து கொண்டார். இதனை நன்கு பயன்படுத்தி கொண்ட Hardik Pandya யாருமே பயன்படுத்தாத பவுன்சர் பந்துகளை துணிச்சலுடன் வீசினார். அதிலிருந்துதான் 2 முக்கிய விக்கெட்டுகளும் கிடைத்தது. சொல்லப்போனால் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் இரு களங்களுமே ஸ்லோயர் பிச்சுகள் தான். இதில் Pandya வின் பங்கு மிக பெரியதாக இருக்க போகிறது. கடைசி 5 ஓவர்களில் 37 ரன்கள் மட்டுமே தேவை என்று இருந்த நிலையில் ஆட்டத்தின் கியரை மாற்றக்கூடிய 16வது ஓவரை தைரியமாக அக்சர் பட்டேலுக்கு தந்தார். வழக்கமாக 16 ஓவர்களில் தான் அனைத்து பேட்டர்களும் அதிரடியை தொடங்குவார்கள். ஆனால் அக்சர் பட்டேலின் மீது முழு நம்பிக்கை வைத்து பந்தை கொடுத்தார் Rohit. அந்த ஓவர் தான் ஆட்டத்தின் போக்கையே மாற்றியது என கூறலாம். ஏனென்றால் அந்த ஓவரில் வெறும் 3 ரன்களை மட்டுமே எடுத்து Pakistan வீரர்களுக்கு கடும் அழுத்தத்திற்கு ஆளானார்கள். கடைசி சில ஓவர்களில் இஃப்திகார் அகமது வருவார் என்றும் அப்போது ஸ்பின்னரை கொண்டு வந்தால் அவர் அடித்து விடுவார் என்பதும் Rohit திற்கு நன்கு தெரியும். கிளைமேக்ஸ் ட்விஸ்டுகளிலும் Rohit திற்கு முக்கிய பங்கு இருக்கிறது. 20வது ஓவரை வீச வேண்டிய Bumrah 19வது ஓவருக்கு அழைக்கப்பட்டார். கடைசி 12 பந்துகளில் வெறும் 21 ரன்கள் தான் தேவை. அப்படி இருக்கையில் அதிலும் அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய Bumrah வை முன்கூட்டியே Rohit Sharma கொண்டு வந்தார். அதற்கேற்றார் போலவே அந்த ஓவரில் ஒரு விக்கெட் மற்றும் 3 ரன்கள் மட்டுமே வந்தது. 20வது ஓவரில் 11 ரன்கள் பறந்தன. ஒருவேளை வழக்கம் போல ஹர்தீப் சிங் வீசியிருந்தால் கடைசி ஓவரில் 10 ரன்கள் மட்டுமே தேவை என்ற நிலை ஏற்பட்டிருக்கும். அதனை செய்து முடித்திருப்பார் இமாத் வாசிம். Bumrah வின் வருகையால் அவர் 19வது ஓவரிலேயே விக்கெட்டை இழந்தார்.
கேப்டன்சியில் இதனை விட சிறப்பாக என்ன செய்ய முடியும் என கேள்வியை Rohit எழுப்பிவிட்டார். அப்படி ஒரு தலை சிறந்த கேப்டன்சி இது. அதிக உலகக்கோப்பைகளை வென்று கொடுத்த ஜாம்பவான் ரிக்கி பாண்டிங் கூறிய வார்த்தைகள் தான் இவை. இதே போல யுவராஜ் சிங், ரவிசாஸ்திரி, ஹர்ஷா போகலே உள்ளிட்ட பலரும் வியப்பில் ஆழ்ந்துள்ளனர். இப்படிப்பட்ட ஒரு போட்டியில் எப்படி கேப்டன்சி செய்தீர்கள் என்ற கேள்விக்கு Rohit தந்த பதிலோ, நம் பேட்டிங் செய்ய சிரமப்பட்டோம் எனில் அவர்களும் சிரமப்படுவார்கள். இதனை தான் வீரர்களுக்கு எடுத்துக் கூறினேன். மற்றதை அவர்கள் செய்து விட்டார்கள் என அசால்ட்டாக கூறியுள்ளார்.